Golden Sands Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தினம் தினம் வாழ்க்கையில இந்த மாதிரி விஷயங்கள் செய்யணும், இது செஞ்சா இது நல்லா இருக்கும், இந்த மாதிரி துறைகள்ல எந்த மாதிரி கிரக காம்பினேஷன் இருந்தா நல்லா இருக்கும், எந்த மாதிரி வழிபாடுகள் சிறந்ததுன்னு சொல்லி நமக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்க வந்திருக்காரு ஜோதிடர், பிரசன்ன ஜோதிடர், நியூமராலஜிஸ்ட், வாஸ்து நிபுணர், ஜோதிட இமயம் அபிராமி சேகர் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அடுத்த இறுதியாக இந்த ஜோடியாக்ல பன்னிரெண்டாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய மீன லக்னக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், எந்த ஒரு விஷயத்தை தவிர்க்கலாம், எதை பண்ணலாம்?
இப்போ மீனம் ஜோடியாக்கில் பன்னிரெண்டாவது லக்னம். மீனம்னாலே குரு பகவானுடைய அனுகிரகத்தில் இவங்க பிறந்தவங்க.
வீடு ம்
எப்பயுமே நம்ம இதெல்லாம் மறக்கவே கூடாது. ஒரு ஒரு சைன் நம்ம பொதுவாக பேசுவோம், ஒரு சைன் ஒரு ராசியை பற்றி பேசணும்னா இங்கே லக்னத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் பொதுவாக ராசியை பற்றி பேசணும், நம்ம முன்னோர்கள் என்ன வச்சுருக்காங்கன்னா அந்த ராசிக்குன்னு ஒரு கிரகம் வச்சுருக்காங்க.
சிம்பிள் ம் கிரகம் இருக்கு.
ஃபஸ்ட்டு கிரகம் வச்சுருக்காங்க, அப்புறம் ஒரு குறியீடு வச்சுருக்காங்க, சிம்பிள் வச்சுருக்காங்க.
ம்
இங்கே நமக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ஜோடியாக்கில் பன்னிரெண்டாவது இடத்த எங்கே கொடுத்துருக்காங்க?
மீனம்.
மீன லக்னத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ மீன லக்னம்னாலே பன்னிரெண்டாவது லக்னத்தில் பிறந்திருக்காங்கன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு குருவுடைய லக்னத்தில் பிறந்திருக்கிறாங்க. அப்போ அந்த குருவுடைய கேரக்டர் எடுத்துகிட்டு பேசுனீங்கன்னா குருனாலே ஆச்சாரம்னா அர்த்தம், அனுஷ்டானம்னு அர்த்தம். இங்கே அவங்க எங்கே இருக்காரு? பன்னிரெண்டாம் இடம். வாழ்க்கையில் நம்ம பன்னிரெண்டாம் இடத்தை ஜோதிடத்தில் என்ன சொல்கிறோம்?
அது ஒரு மோட்சம்.
மோட்சம்னு சொல்லுவோம்.
ம்
நமக்கு பணம் வேணுமா, மோட்சம் வேணுமா? எது வேணும் வாழ்க்கையில்? இப்போ பணம் வேணும்.
இப்போ வந்து பண தேவை இருக்கு, மோட்சம்
செத்ததுக்கு அப்புறம் தான் மோட்சம். நம்ம மோட்சத்துக்கு போகிறோமா நரகத்துக்கு போகிறோமான்னா நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம முன்னோர்கள் என்ன கொடுத்துருக்குறாங்க? இறப்புக்கு அப்புறமும் நம்ம மோட்சத்துக்கு போனோம், அப்போ நமக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் குருவை கொடுத்தாங்க.
வேண்டும்.
நம்ம இந்த மனுஷனாக பிறந்து இப்போ நம்ம வாழ்க்கையில் நல்லது கெட்டது இன்ப சுகபோகங்களை அனுபவிக்கிறது போக இறந்ததுக்கப்புறம் நம்ம சொர்க்கத்துக்கு போகிறோமா நரகத்துக்கு போகிறோமா மோட்சத்துக்கு போகிறோமான்னா நமக்கு தெரியாது.
நிச்சயமாங்க.
ஆனாலும் நம்ம மோட்சத்துக்கு போனோம்னா நல்லது செஞ்சால் தான் மோட்சத்துக்கு போக முடியும். இதைத்தான் முன்னோர்கள் வச்சுருக்காங்க.
ம்
அதான் குரு. குரு அதனால தான் குரு வந்து ஜோடியாக்கில் ஒம்பது பன்னெண்டு கூடியவர். இவர் எங்கேயாவது பணத்தை காமிக்கிறாரான்னா கிடையாது, பணத்தை பற்றி பேசுகிறாருன்னா கிடையாது. நீங்கள் பாருங்கள், மேசத்தை எடுத்தீங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இண்டிவிஜுவாலியை கம்பார், உங்களோட ஆயிலை கம்பார். சுக்கிரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு ஏழு கூடியவர் ஜோடியாக்குக்கு. உங்களுடைய உழைப்பு, வருமானம், சம்பாத்தியம், ரெண்டாம் இடம் கையில் பணம், தனம், குடும்பம் இதெல்லாம் காப்பார். புதன் எடுத்துட்டிங்கன்னா மூணு கூடியவர், ஆறு ஆறு கூடியவராக இருப்பார். வேலை, வருமானம், சம்பாத்தியம், பிஸ்னஸ் இதை காப்பார். நாலாம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி, எஜுகேஷனை காப்பார். அஞ்சாம் இடம்னா நம்முடைய குழந்தைகளை காப்பார், சந்ததிகளை காப்பார். எல்லாம் குரு எதை காமிக்கிறாரு? வெறும் தெய்வத்தை மட்டும், ஆன்மீகத்தை மட்டுமே காமிப்பார். அப்போ அதுலேயும் குரு எங்கே இருக்கிறாரு? பன்னிரெண்டாம் இடத்தை காமிக்கிறார். பன்னெண்டாம் இடம்னா நமக்கு என்னன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு அர்த்தம்.
ஆக முதலீடு பண்ணுறதுக்கு நமக்கு என்ன வேணும்? பணம் வேணும்.
பணம் வேணும்.
நம்ம ஜோசியத்தில் எடுத்தோடனே என்ன சொல்கிறோம்? பன்னெண்டாம் இடம்னா விரயம், விரயஸ்தானம். அதுக்கு பேர் என்ன வச்சுருக்காங்க?
விரயஸ்தானம், விரயஸ்தானம்.
விரயஸ்தானம் தான் வச்சுருக்காங்க. நம்ம அதை நாகரிகமாக நான் சொல்கிறதெல்லாம் அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு தான் சொல்லுவேன். முதலீடு. ஒரு பொருள் வாங்கணும்னா அதை விரயம் பண்ணி தான் ஆகணும். எதையாவது ஒன்று. அப்போ பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் பொருளை வாங்க முடியும். அப்போ அந்த சிம்பிளுக்குரிய இது எதுன்னு பார்த்தீங்க, மீன்.
மீன், ரெண்டு மீன்கள் இருக்கும்.
ரெண்டு மீன் வச்சுருக்கிறாங்க. ஒரு மீன் கூட இல்லை, ரெண்டு மீன் வச்சுருக்கிறாங்க. எப்பயுமே மீன் தனிச்சு இருக்கிறது இல்லை, அது கூட்டமாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால தான் நம்ம முன்னோர்கள் அதை ரெண்டு மீனாக வச்சாங்க. நீங்கள் அதை எடுத்து தரையில் போடுங்க, தண்ணியில் மட்டும்தான் இருக்கும். தரையில் போட்டால் என்ன ஆகும்?
தரையில வந்தா வாழ முடியாது, அது இறந்துடும்.
வாழ முடியாது, இறந்து போயிடும். இதே தான் இந்த மீன லக்கணத்தில் பிறந்திருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு பக்கம் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுக்கிரகத்தில் பிறந்திருந்தாலும் இவங்களும் வாழ்க்கை முழுதும் எதுலையாவது ஒன்று முதலீடு பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்களே ஒழிய பெருசாக சைன் பண்ணுவாங்களான்னா இல்லை. அதுக்கு காரணம் அவங்கள பொறுத்த வரைக்கும் அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கும். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் ஸ்கெட்சை எடுத்துட்டிங்கன்னா குருவுடைய ஆதிக்கத்தில் இவங்க பிறந்திருக்கல, இவங்களுக்கு தான் எந்த மதமாக இருந்தாலும் மதத்தின் மேல் பற்று இருக்கும், ஈடுபாடு இருக்கும், அதன் மேலே பெரிய ஒரு அஃபெக்ஷன் இருக்கும்.
ம்
ஆனால் அந்த மதத்தை போய் அந்த தெய்வத்தை வழிபடுவாங்களா, கும்பிடுவாங்களா அப்படின்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்ம என்னமோ சொல்லிட்டு இருக்கோம் மீன ராசி குரு பகவானுடைய வீடுன்னு. இதில் இந்த ஒரு இந்த இந்த மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, யாரெல்லாம் வெளியூர் போகணும்னு நினைக்கிறவங்க, அடிக்கடி ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அப்ராடு போகணும்னு நினைக்கிறவங்க, சிட்டிசன்ஷிப் வாங்கி வெளிநாட்டில் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு யோகம்தான்.
ம்
இவங்க இதெல்லாம் ஈஸியாக பண்ணிடுவாங்க. ஆனால் வருமானம்னு ஒன்று பார்க்கும் பொழுது, சம்பாத்தியம்னு ஒன்று பார்க்கும்போது இவங்களுக்கு இப்படி தான் இருக்கும். அடிக்கடி வேலை மாறுறவங்க, ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க. தேவையில்லாத செலவு பண்ணுறவங்கெல்லாம் இவங்கெல்லாம் தான் இருப்பாங்க மீன லக்னத்தில் பிறந்தவங்க. இப்போ இந்த கேரக்டர் வைஸாக நம்ம இதை பார்த்தோம். அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குது?
பூரட்டாதி.
பூரட்டாதி. குரு பாருங்க, குரு அங்கே இருக்காரு. அந்த குரு இந்த லக்னம் ஒன்று பத்து கூடியவர் குரு, குருவுடைய காம்பினேஷன் இருந்தால் கோயிலுக்கு போகிறோம், மதத்துக்கு போகிறோம், சாமிக்கு போகிறோம், நம்ம மந்திர பிரயோகம் பண்ணுறோம், ஆச்சார அனுஷ்டானத்தோடு இருக்கிறோம், இதெல்லாமே அதுதான் மீன லக்னத்தில் குருவுடைய தன்மை.
குரு குருவோட காம்பினேஷன்ல
இதுதான் குருன்னா தெய்வம்னு அர்த்தம். அடுத்து அங்கே என்ன இருக்குது?
உத்திரட்டாதி, சனியனுடைய
உத்திரட்டாதி சனி பகவானுடைய சனி பார்த்தீங்கன்னா குருவுக்கும் சனிக்கும் ஆகாது.
ம்
இந்த லக்னத்துக்கு அவர் பதினொன்று கூடியவர், பன்னெண்டு கூடியவர். எல்லா லாபத்தை கொடுத்தாலும் கடைசியில் எங்கே போகிறாரு? மீன லக்னத்துக்கு பன்னெண்டாம் அதிபதியாக சனி வர்றாரு. அப்போ பன்னெண்டு விரயம் நஷ்டம். வாழ்க்கையில் இவங்க எவ்வளோ சம்பாரிச்சாலும் ஒன்றும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, இல்லது லாஸில் தான் இருக்கும்.
ம்
எதையாவது நம்பி மோசம் போகக்கூடியவங்க இந்த மீன லக்னத்தில் பிறந்தவங்க. அடுத்து என்ன?
ரேவதி.
ரேவதி. மீன லக்னத்துக்கு நாலு ஏழு கூடியவர். புதனுடைய லக்னத்தில் அவங்க பிறந்திருக்காங்கன்னா நான் கடந்த காலத்துலேருந்து கடந்த வயதுலேருந்து சொல்லிட்டு இருக்கேன் நாலு என்னன்னு. ஒரு திருப்தியற்ற வாழ்க்கை, ஏழு மனைவி அல்லது கணவன்.
ம்
ஸோ எல்லாமே உங்களை லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
ஆக மீனலக்கணத்தில் பிறந்தவங்களும் பெருசாக வாழ்க்கையில் சைன் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட இவங்க கேர்ஃபுல்லாக இல்லைன்னா எவ்வளோ சம்பாதிச்சாலும் எதிலாவது ஒன்றில் முதலீடு அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டு அது விரையம் தான் இருக்கும். இவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக கோயிலுக்கு போகணும், சாமி போகணும் இவங்களுக்கும் கிடையாது. தனுசு லக்னம் மாதிரியே இவங்களுக்கு இயற்கையிலே எல்லாமே இருக்குது, தெய்வ அனுகூலம் இருக்குது. ஆனால் அது பணமாக மாறி இருக்கா, பொருளாக மாறி இருக்கா, கையில் பெரிய லெவலில் லிக்விட் கேஷாக வச்சுருக்காங்களா, இல்லை உழைச்சி இது வரைக்கும் வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு வந்திருக்காங்கன்னா கிடையாது. எவ்வளோ சம்பாரிச்சா ஒன்று எதிலாவது இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
இவங்க குழந்தை இருந்தால் குழந்தைக்காக செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ம்
இதில் மெயினாக விஷயம் என்னென்னா, மீனலக்கணத்தில் பிறந்தவங்க குழந்தைகளை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் வாழ்க்கை முழுவதும் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
ஏன்னா குரு குழந்தையை சொல்லக்கூடியவர். இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க ரேவதி நட்சத்திரம் நாலு ஏழு கூடியவர், அஞ்சு தான் குழந்தை.
ம்
அப்போ இவங்க குழந்தையை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, ஆ குரு புதன் காம்பினேஷனே குழந்தையை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, குழந்தைகளால் வருத்தப்படுறது, குழந்தைகளால் ஏதோ ஒரு விதத்தில் இவங்களுக்கு சிக்கல்,
குரு புதன் காம்பினேஷன். இப்ப நிறைய பேர் இந்த பாட்டி வீட்டுல வளர்றோம், தத்து பிள்ளையா கொடுத்துட்டோம், இந்த மாதிரிலாம் காம்பினேஷன் வரும்.
அதனுடைய காம்பினேஷன் வேற.
ம்
இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன்னா இதுதான் பலன்.
ம்
இதுதான் மெயினாக இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கிறது. ஆக மீன லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் அவங்களும் ஏதோ ஒரு விதத்தில் தெய்வ அனுகூலத்தில் இருந்தாலும் பொருளாதார ரீதியாக வரும்போது பெருசாக ஒன்றும் அவங்க லைஃப்பில் இல்லை.
சரி, இந்த ஒரே ஒரு விஷயத்தை தவிர்த்துடுங்க மீன லக்னக்காரங்கள் இந்த தடைகள்லாம் மீறி ஜெயிச்சிடலாம் அப்படின்னா எந்த ஒரு ஒரே ஒரு விஷயம்?
ம் மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா வாழ்க்கையில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு என்பது ரொம்ப முக்கியம். அதுதான் திருப்தி.
திருப்தி அடையணும்.
கிடைச்சதை வச்சு நீங்கள் திருப்தி அடையணும். மேலும் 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 மூவ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இல்லை.
ம்
ஏன்னா நீங்கள் மூவ் ஆகணும்னா உங்கள் மீன லக்னத்துக்கு யாரும் மூணு எட்டு கூடியவர் சுக்கிரனா வந்துடுவார். மூன்றாம் இடம் முயற்சி. ஸோ நமக்கு என்ன கிடைக்குமோ என்ன கொடுப்பனை இருக்கோ அதுதான் மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும். அதுக்காக முயற்சி பண்ண வேண்டாம்னு நான் யாரையும் சொல்லலை. அந்த முயற்சி ஒரு லெவலுக்கு மேலே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாதுன்னு தான் நான் சொல்ல வந்தேன்.
நிச்சயம்
நல்லா கூடிய வரைக்கும் உங்களுக்கான உங்களுக்கு தெரியும் உங்கள் லெவல் என்னன்னு. அந்த லெவலோடு நின்னீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. இந்த லெவலை விட்டு கீழே இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக போராட்டம் தான் இருக்கும். இதுதான் மீன லக்னத்துக்கு இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கை முறை. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம இப்போ சொன்ன பலன்களை அவங்க கடந்து வந்திருப்பாங்க, அதை கண்டிப்பாக கடப்பாங்க.
நிச்சயம்
இதுதான் அவங்க வாழ்க்கையில் நடக்கும். இது வந்து பேசிக். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் மாறாத விதியாக வச்சிருக்கிறாங்க. அதனால தான் இந்த நட்சத்திரங்களை காம்பினேஷனே கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி இந்த லக்னத்தோட தொடர்பு கொண்டு அந்த கிரகம், அந்த சிம்பல் இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க. குறியீடெல்லாம் வச்சிருக்கிறது காரணம் அது. அதாவது நம்ம வந்து இந்த லக்ன கேரக்டரை பார்க்கும்போது அந்த லக்னத்தில் பிறந்தவங்க, அந்த லக்ன நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அந்த லக்னத்தினுடைய கிரகம், அந்த அந்த லக்னத்துடைய சிம்பிள், இதையெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இப்போ பலன் பார்த்துருக்குறோம்.
நிச்சயம்
இதை ஒட்டி தான் நம்ம எல்லோரும் இயங்குவோம்.
கண்டிப்பாக.
நம்மளை கிரகம் நம்மளை இயக்கும்.
ம்
இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை. இதை நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் ஒன்று கடந்திருப்போம் அல்லது எதிர்காலத்தில் கடப்போம். கடக்காமத்தில் யாருமே போக முடியாது. நம்மளோட லைஃப் ஹிஸ்ட்ரி முடியாது. ஏன்னா இந்த லக்னத்தில் பிறந்தால் இதுதான் குணம், இதுதான் கேரக்டர், இதுதான் வாழ்க்கை அமைப்பு, படிப்பு, education, profession, marriage, life, financial position, இது எல்லாமே இதை ஒட்டி தான் இருக்கும்.
நிச்சயம் நிச்சயமா நம்மளுடைய தமிழ் எழுத்துக்கள் எப்படி அ ஆ இ உயிரெழுத்துக்கள் மாறாதோ பேசோ, அதே மாதிரி பன்னிரெண்டு லக்னக்காரங்களுக்கும் வந்து அவங்களுடைய குணாதிசயம் மாறாது, இப்படிதான் அவங்க வாழ்க்கை இருக்கும்னு சொல்லி, அது மட்டும் இல்லை இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களுக்கும் நீங்க வந்து தனியே அவங்களுடைய காம்பினேஷன் சொல்லியிருக்கீங்க.
எதுவுமே மாறாது.
நீங்க சொல்லியிருக்கிற எல்லா விஷயமுமே மக்களுக்கு புரியிற மாதிரி எளிமையா அழகா நட்சத்திர வாரியா சொல்லியிருக்கீங்க. பயனுள்ள பதிவாக தான் இருந்தது. அடுத்த ஒரு பயனுள்ள பதிவுல இதே மாதிரி நிறைய கேள்விகளோட உங்களை நாங்க சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி.
வணக்கம்.